Selina ma'am, போன வாரம் எனக்கு கால் பண்ணாங்க, dog கொண்டு வந்திருக்கிறோன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப சந்தோஷமாக ஓடி வந்தேன். பார்த்தா மூணு குழந்தைங்க தான் இருந்தது, என் குழந்தை இல்லை. நான் அப்போ அவங்கக்கிட்ட கேட்டேன், எங்கப்பா என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஸ்டிச்சஸ் வந்து இன்னும் ஆறாமல் கூட இருந்திருக்கலாம், அதனால டாக்டர் வந்து அனுப்பிச்சி வைக்கல, நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் டாக்டருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க மேடம். சரின்னு சொல்லிட்டு இந்த மூணு குழந்தைங்க நல்லா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டேன், நல்லா இருந்தாங்க. சரின்னு ஓகே நான் அனுப்பிச்சி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் தொடர்ந்து டாக்டருக்கு கால் பண்ணேன், ஸ்ரீவித்யா எடுக்கவே இல்லை. அந்த பவுண்டுக்கும் கால் பண்ணேன், அந்த டாக்டரும் எடுக்கல. அப்புறம் அந்த dog கேச்சருக்கே திரும்ப கால் பண்ணேன். அப்போ டாக்டருக்கு கால் பண்ணால் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்களேப்பா. இது வந்து திரும்ப ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இந்த dog கேச்சருக்கு கால் பண்ணுறேன். என்னப்பா டாக்டர் வந்து எடுக்கவே மாட்டேன்றாங்க அந்த கண்ணம்மா பேட்டையில் அப்படின்னும் போது, அதுக்கு நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு சொன்னானுங்க மேடம். அப்படிலாம் சொன்னானுங்க மேடம். அப்படிலாம் சொல்லிட்டு இப்போ வந்து மிடில் பாப்பா வந்து கால் பண்ணி கேட்டதுக்கு, dog வந்து மிஸ் ஆயிடுச்சு போன வாரம், நாங்கள் வந்து பிரபா மேடத்துக்கிட்ட நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்றாங்க. பிரபா மேடத்துக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லை மேடம். Dog பிடிக்கிற அன்னைக்கு கூட சித்தா சார் தான் ப்ளூ கிராஸ்லேருந்து அவர் தான் வந்து ரீலொகேட்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்காக கொண்டு போயிட்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் தான் பேசினாரு. சம்மந்தமே இல்லை மேடம் பிரபா மேடத்துக்கு எதுக்கும். பிரபா மேடமும் ஸ்ரீவித்யாவும் ஃப்ரெண்டுங்க மேடம், அது மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் வந்து பிரபா மேடத்துக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை மேடம். இவன் எதுக்கு பிரபா மேடத்துக்கிட்ட சொல்லணும்? என் நம்பர் ரெஜிஸ்டர்டில் இருக்குது. கா dog கொண்டு வந்து விடுற அன்னைக்கு கூட எனக்கு தான் கால் பண்ணானுங்க. திரும்பவும் நான் அவனுங்களுக்கு கால் பண்ணேன். அப்போ கூட வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட பேசுங்க, டாக்டர் எடுக்கலைன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்லாம் சொன்னானுங்களே தவிர dog மிஸ் ஆயிடுச்சுன்னு என்கிட்ட சொல்லலை மேடம். மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலை மேடம். இந்த ஃபோட்டோவில் இன்னைக்கு வந்து சமரன் சார்கிட்ட நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி சார் நான் ஒரு வாரமாக கால் பண்ணுறேன், யாருமே எடுக்க மாட்டேன்றாங்க, நீங்கள் கொஞ்சம் கால் பண்ணுங்க, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள், இன்னும் என் குழந்தை வரல, எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டேன்றாங்க. நான் அழுது கூட ஸ்ரீவித்யாவுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். அவங்க அட்டன் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க நான் அனுப்பிச்ச மெசேஜ் எல்லாம். ஆனால் எனக்கு எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டேன்றாங்க, எனக்கு வந்து எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி வச்சேன். அதையும் பார்க்குறாங்க, ஆனால் எனக்கு எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டேன்றாங்க மேடம் அவங்க. அதையும் வந்து நான் அனுப்பிச்சேன் சம்ரனுக்கு. அதுக்கப்புறம் சம்ரன் வந்து ஏதோ கால் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கார் போல இருக்கு. இவனுங்க உடனே இந்த இந்த ஃபோட்டோஸ்லாம் எனக்கு இப்போ அனுப்பிச்சு, அங்கே பாருங்க உங்கள் dog வந்து கடிச்சிட்டு தப்பிச்சு ஓடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புறானுங்க மேடம். என் பிள்ளை யாரையுமே கடிச்சது கிடையாது மேடம். எத்தனை குழந்தைங்கள என் வீட்டுக்கு நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், கூட்டிகிட்டு வந்தோடனே அந்த குழந்தைங்கள போயிட்டு நக்குவான் மேடம். அந்த பிள்ளைங்கள நக்குவான் மேடம். பூனைக்குட்டிங்களுக்கு பால் கொடுப்பான் மேடம். ஆம்பளை பையன் தான் மேடம், ஆனாலும் பால் கொடுப்பான் மேடம். ஒரு குழந்தையும் கடிச்சது கிடையாது மேடம். எங்கள் ஹவுஸ் ஓனரம்மா பிராமணர், அவங்களுக்கே என் கருப்பனை ரொம்ப பிடிக்கும், இவ்வளோ அமைதியான பிள்ளை அப்படின்னுவாங்க. எந்த குழந்தையும் ரோட்ல கடிக்க மாட்டான் மேடம். புது குழந்தைங்க வந்தால் சில நாய்ங்க குலைக்குமே கடிக்குமே, இவன் எந்த குழந்தைங்களா இருந்தாலும் எதுவுமே பண்ண மாட்டான் மேடம். ரோட்டு குழந்தைங்கள கூட.
அம்மா, என் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொடுங்கம்மா. இங்கே.